அம்மா பாருங்க, இன்றைக்கி பண்ணியிருக்கிற பூஜையை இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் கேட்டுக்கிட்டாங்கங்க. ஒரு பிள்ளைக்கு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைங்களாம்மா, அந்த புள்ள குழந்த வேணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருக்குதுங்க. அந்த பிள்ளைக்கும் இந்த ஆத்தா ஒரு குழந்தைய கொடுக்கணும், அந்த குடும்பமும் நல்லா இருக்கணுங்க. எல்லோரும் நல்லா இருந்தால் மட்டும்தான் அதில் நமக்கு ஒரு சந்தோஷம். யாரும் கஷ்டம்னு வச்சு சொல்லக்கூடாதுங்க. வாராகியம்மா மாசாணியம்மா இந்த கஷ்டத்தை எல்ல எத்தனை பேருக்கு கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, அதை தீர்த்து வைக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி நேரடி ஒளிபரப்பு போட்டதுனால நிறைய பேர் நிறைய கேட்டுக்கிட்டாங்க. அவங்க வேண்டுதலும் இந்த ஆத்தா நடத்தி வைக்கணுங்க, கண்டிப்பாக நடத்தி வைப்பா. அதையெல்லாம் இன்றைக்கி மனசில் வச்சு அம்மாக்கிட்ட எத்தனை பேருக்கு குறை இருந்து அந்த வேண்டுதலை வச்சாங்களோ அத்தனை பேருக்கும் நீ அந்த குறைய தீர்த்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி போட்டு வாராகி அம்மன்கிட்டையும் மாசாணி அம்மன்கிட்டையும் இன்றைக்கி பூஜை நடந்திருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, நம்ம கும்பிட்ற சாமியை நம்ம நினச்சி கும்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அம்மா நமக்கு எந்த குறவும் இல்லாமல் நம்மளை காப்பாற்றுவாங்க. அது மாதிரி தான் நிறைய பண்ணிட்டு வராங்க, இன்னும் பண்ணுவாங்க. நம்ம நம்பி கும்பிடலாம். இந்த அம்மா ஒன்றுமே பண்ணலேன்னு யாருமே மனசு விட்டுறாதுங்கம்மா. எப்போவுமே முதல்ல எடுத்த உடனே நமக்கு நடந்துடாதுங்க, எதுவுமே மெதுவாக தான் நடக்கும். ஆனால் நடந்தாலும் அது நல்லா தான் நடக்குங்க. அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு யார் இடம் வாங்கினாலும் சரி, கல்யாணத்துக்கு முடிவு பண்ணனாலும் சரி, இங்கே வந்து அம்மாக்கிட்ட பூ கேட்டுட்டு போய் பண்ணியிருக்காங்க. நல்லா தான் நடந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்த பாக்கியமாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம மாசாணி அம்மன்கிட்டையும் வாராகி அம்மன்கிட்டையும் நம்ம அந்த கோரிக்கையை வச்சிடலாங்க. அப்படியே அந்த கோரிக்கையை வந்து அந்த வேண்டுதலை வைக்கையில் நீங்கள் ஒரு ஒன்றே கால் ரூபாயோ இல்லை பத்தே கால் ரூபாயோ எடுத்து, அப்படி நாலெலாம் கிடைக்காதுங்க, பதினோரு ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் அதை கட்டி இங்கே வீட்டில் சாமி ரூமில் வச்சுருங்க. அந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா அந்த காணிக்கை நீங்கள் எந்த சாமிக்கு வேண்டுனீங்களோ அந்த சாமிக்கு அந்த காணிக்கையை கொண்டு போய் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த குழந்தை இல்லைன்னு சொன்ன புள்ள, அந்த பிள்ளைக்காக சொல்கிறேங்க. அந்த புள்ள வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் வாங்கி அம்மா காலடியில் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு பொட்டு வச்சு அஞ்சு அவ அகல் விளக்கு இல்லைன்னா ஏழு அகல் விளக்கு, இந்த விளக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த புள்ள போட்டு வந்துச்சு அப்படின்னா போடுமா, உனக்கு கண்டிப்பாக ஆத்தா குழந்த பாக்கியத்தை கொடுப்பா. அந்த விளக்கு போடையில் கொங்கு குலசாமியை நினச்சி அப்புறம் மாசாணியம்மன் வாராகியம்மனை நினச்சிக்கோ. ஃபஸ்ட்டு நமக்கு குலசாமிக்கு குறை இருக்கக்கூடாது. அப்படி எந்த குலசாமின்னு தெரியலன்னா கூட ஒரு சொம்பு தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, எனக்கு எந்த சாமின்னு தெரியல, குலசாமி எனக்கு எதுன்னு தெரியல, அந்த சா எந்த சாமியாக இருந்தாலும் சரி என்னோடய கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லி சாமி குலசாமிக்கு கும்பிட்டுக்கிட்டு அப்புறம் இந்த எலுமிச்சம்பழம் அம்மா படத்துக்கிட்டேயோ இல்லை சிலை விக்கிரகம் இருந்துச்சுன்னா அது பக்கத்துலேயே வச்சு பொட்டு வச்சு வச்சுட்டு ஒரு அஞ்சு அகல் விளக்கோ ஏழு அகல் விளக்கோ பொட்டு வச்சு நீ விளக்கு போட்டு வாம்மா. ஒரு இருபத்தோரு வாரம் போடு, கண்டிப்பாக உனக்கு ஆத்தா நல்ல வழி தான் காமிப்பா, கண்டிப்பாக குழந்தை ஆகும். அதே மாதிரி யாருக்கு எந்த கஷ்டம் இருந்தாலுங்க அதுக்கு உண்டான பரிகாரம் சாமிக்கிட்ட இருக்குது. நம்ம எந்த முறைவை வச்சு எதை என்ன பரிகாரம் பண்ணி கும்பிடணுமோ அந்த பரிகாரம் பண்ணி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது நடக்குங்க. அது வந்து என்ன பரிகாரம் என்ன குறை இருக்குது அது தெரியலன்னா கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான பரிகாரத்தை நான் சொல்கிறேங்க. இப்போ நிறைய பேருக்கு நல்லது அம்மா பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம கண்டிப்பாக ஆத்தாளை நம்புவோம். ஆத்தாளை நம்பினோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது நடக்குங்க. அந்த மாதிரி தான் நடந்துட்டு வருது. யாருக்கும் மன சங்கடம் இல்லாமல் கும்பிடுங்கம்மா. எல்லா நாளும் இல்லைன்னாலும் வெள்ளிக்கிழமை ஒரு நாளைக்கு கும்பிடுங்க. இப்போ இந்த லைவுக்கு லைவில் போடுறத நிறைய பேர் குறைய சொன்னாங்கன்னா அவங்களுக்காக ஒரு பூஜை பண்ணலாம், ஆத்தா நல்ல வழி காமிப்பா அப்படின்னு சொல்லி இந்த இருபத்தோரு நாள் நீ விளக்கு போடுற போட்டு முடிகிறக்குள்ளேயே நீ நம்பிக்கை ஆத்தாள கும்பிட்டுக்கம்மா. வாராகியம்மனும் மாசாணியம்மனும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் அம்மா உனக்கு காட்சி கொடுப்பாங்க. இது மாதிரி நடந்திருக்கு, உனக்கும் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மயக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம். ஒவ்வொரு வீடியோ லைக் பண்ணுங்கள்.